முத்தமிழறிஞர், மூதறிஞர், தமிழ் சமுதாயத்தின் தனிபெரும் தலைவர், கோடிக்கணக்கான தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், தமிழ் இனத்தின் அன்பு தலைவர், தமிழர்களின் பாதுகாவலர், தமிழர்களின் காவலர், திராவிட இனத்தின் தலைவர், தமிழ்தாயின் தவப்புதல்வர், உலகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தலைவர், அன்பு தலைவர், தமிழர்களின் தலைவர், நம் குடும்ப தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி. தலைவர் கலைஞரின் நினைவு நாளான இன்று என் வணக்கத்தை, என் வீர வணக்கத்தை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு செலுத்துகிறேன். நண்பர்களே, நம்முடைய தலைவர் கலைஞர் ஒரு சகாப்தம், திராவிட இயக்கத்தின் சகாப்தம், திராவிட இனத்தின் சகாப்தம், தமிழ் இனத்தின் சகாப்தம், உலக அரசியல் சக்கரவர்த்தி, உலக அரசியல் சாணக்கியர், ராஜதந்திரத்தோடு அரசியல் செய்த திராவிட ராஜதந்திரி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். கடவுள் மறுப்பாளர் தலைவர் கலைஞர், பகுத்தறிவாளர் தலைவர் கலைஞர், இந்த மண்ணில் வாழும் வரை நாத்திகவாதியாக இந்த மறைந்தவர் தலைவர் கலைஞர். உடல் அளவில், ஆனால் எல்லா ஒரு உள்ளத்திலும் உலக தமிழர்கள் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நாத்திகவாதி, கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர் ஒரு அவதாரம், அவர் ஒரு அவதாரம், திராவிட இனத்தின் அவதாரம் தலைவர் கலைஞர். திராவிட இனத்தின் அவதாரம் தலைவர் கலைஞர். அன்னை அஞ்சுகையின் கருவறையில் ஆணாக கருத்தரித்து இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைக்கிறார். எப்பொழுது ஒருவருக்கு ஒரு நினைவு, உலகம் என்றால் என்ன, சமுதாயம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு குறைந்தது ஒரு 10 வயதாகும். ஒரு 10 வயது அப்பொழுதுதான் ஓரளவுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அந்த 10 வயதிலேயே இந்த இனத்தை குறித்து சிந்திக்க துவங்கினார் நம்முடைய தலைவர் கலைஞர். ஆம், 14 வயதில் அரசியல் பயணத்தில் வெற்றிகரமாக நுழைந்து விட்டார். அரசியல் பயணத்தை 14 வயதிலே துவங்கி விட்டார். எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. இதுதான் தலைவர் கலைஞருடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய வரலாறு. திருவாரூர் பள்ளியிலே படிக்க செல்லுகிறார்.
அந்த காலத்தே அங்கு அப்பொழுதே எவ்வளவோ அங்கே ஜாதி வித்தியாசம் பார்க்கப்பட்டது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றெல்லாம். அதையெல்லாம் கடந்துதான் தலைவர் கலைஞர் வென்றார். திருவாரூரிலே குளத்திலே குளித்து விட்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். அந்த குளத்திலே பிராமணன் மட்டும்தான் குளிக்க வேண்டுமா? ஆரியன் மட்டும்தான் குளிக்க வேண்டுமா? குளம் என்பது எல்லோருக்கும் சொந்தம் என்ற அந்த குளத்திலே குளித்து விட்டு பள்ளியிலே படிக்க சென்று படிக்கிறார், கால்சட்டை போட்ட மாணவனாய். ஒரு நாள் வகுப்பறையிலே ஆசிரியர் வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தலைவன் காதிலே ஒரு முழக்கம், ஒரு வீர முழக்கம் கேட்கிறது. ஆதிக்க மொழி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, ஆதிக்க மொழி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி என்கின்ற ஆதிக்க பெண்ணே வெளியேறு, தமிழ் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க என்கின்ற முழக்கம் தலைவர் கலைஞர் காதிலே கேட்கிறது. கேட்டவுடன் மை சிலிர்ந்து போன தலைவர் கலைஞர் வேகமாக எழுந்து நின்றார். பாடப்புத்தகத்தை தூக்கி எறிந்தார். வகுப்பறையிலிருந்து வெளியேறி அந்த புரட்சி கூட்டத்திலும் சென்றார். அந்த புரட்சி கூட்டத்திலே அவரும் ஒருவராக ஒருவரிடம், ஒரு புரட்சியாளரிடம் கையிலே தமிழ் கொடியை வாங்கிக் கொண்டு கூட்டத்திற்கு முன்பு தமிழ் கொடி ஏந்தி தலைவர் கலைஞர் வீர முழக்கமிட்டார். கலைஞரின் முதல் முழக்கம் அவர் அரசியல் வாழ்க்கையில். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்கள். அது அன்றே தலைவர் கலைஞர் சொல்லிவிட்டு யாரும் சொல்லாத ஒரு வீர முழக்கத்தை அந்த கூட்டத்திலே தலைவர் கலைஞர் சொன்னார். இந்தி என்கின்ற ஆதிக்க பெண்ணே, இந்தி என்கின்ற ஆதிக்க பெண்ணே, இந்தி என தேடி வந்த பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல. இந்தி என தேடி வந்த பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல. என் மண்ணிலிருந்து வெளியேறு, என் மண் என்றைக்கும் தமிழ் மண், தமிழ் தாய்க்கு சொந்தமான மண். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக என்ற முழக்கமிட்ட தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதிலிருந்து ஒரு அரசியல் பயணம் தொடங்குகிறது. இன்றைக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ பத்திரிகைகள் இருக்கிறது. அரசியல் கட்சி பத்திரிகைகள், நடுநிலையா பத்திரிகைகள், பிராமணர்கள் பத்திரிகைகள், 100 ஆண்டு, 150 ஆண்டு, 200 ஆண்டு நெருங்குகிற பத்திரிகைகள்லாம் கூட இந்த உலகத்தில் இருக்கிறது. நம்ம இந்தியாவிலே 100 ஆண்டு, 110 ஆண்டுகள் கடந்திருக்கிற பத்திரிகைகள் இருக்கிறது. எந்த பத்திரிகையும் இல்லாத வரலாறு நம் திராவிட இனத்தின் பத்திரிகை, தமிழர்களின் பத்திரிகை முரசொலி இருக்கிறது. முரசொலி என்று சொன்னால் இன்றைய செய்தி, நாளைய வரலாறு. அந்த முரசொலி பத்திரிகை எப்படி துவங்கியது என்ற வரலாற்றை திரும்பி பார்க்கும் பொழுது முதல் முதல் முரசொலி என்ற பத்திரிகை அச்சாபீஸில் கொடுக்கப்பட்டு அச்சடிக்கப்படவில்லை. மேன்ஸ்கிரிப்ட் paper, manuscript news paper, கையேடு பத்திரிகையாக தலைவர் கலைஞர் தொடங்கினார். தன்னுடைய 16 வயதில் ஒரு வெள்ளை காகிதத்தில் முரசொலி என்று எழுதிவிட்டு ஒரு கட்டுரை எழுதுகிறார். இளமை பலி என்ற ஒரு கட்டுரை. தலைவர் கலைஞரின் முதல் கட்டுரை இளமை பலி எழுதி எல்லா மாணவர்களுக்கும் வழங்குகிறார். அது பெரியார் கைக்கு செல்கிறது. பெரியார் படித்து விட்டு, யார் அந்த மாணவன், அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். கலைஞரை அழைத்து செல்லுகிறார். படித்து விட்டு, தம்பி உன் வயது என்ன? இந்த வயதில் இவ்வளவு புரட்சிகரமான சிந்தனையா, இவ்வளவு போர்க்குணமா, இவ்வளவு புயல் மனமா, இந்த இனத்தின் மீது இவ்வளவு அக்கறை, இந்த இனத்தின் மீது இவ்வளவு சிந்தனை, ஆதிக்க சக்திகளை ஒழிக்க வேண்டும், ஆரியர்களின் கொட்டத்தை அடக்க வேண்டும், என்ன எழுத்துக்கள் இது தம்பி, இது படிக்கிற வயது, இந்த வயதில் இந்த சிந்தனை தேவையில்லை, முதல் நன்றாக படியுங்கள், பிறகு வாருங்கள் களத்திற்கு என்று பெரியார் சொன்னார். அதுதான் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார், நெஞ்சுக்கு நீதியிலே குறிப்பிட்டிருக்கிறார். நான் பெரியாரின் பேச்சை ஒன்று மட்டும் கேட்கவில்லை, அண்ணாவின் பேச்சை ஒன்று மட்டும் கேட்கவில்லை, என்னுடைய இளமை பலி கையேடு முரசொலி பத்திரிகை இளமை பலி பார்த்துவிட்டு இது இந்த வயது இது தேவையில்லை, முதல் படி என்று பெரியார் சொன்னார். நான் பெரியாரின் பேச்சை கேட்கவில்லை என்றார். ஆம். பிறகு பெரியாரிடத்திலே, பெரியாருடைய பத்திரிகையிலே துணை ஆசிரியராக பணியாற்றுகிறார். அண்ணாவின் அன்பை பெற்றார். அண்ணாவின் அன்பு தம்பியானார். அண்ணாவோடு சேர்ந்து பயணித்தார். எங்கே பார்த்தாலும் பிராமணர்களுடைய ஆட்சி, ஆரியத்தினுடைய ஆதிக்கம், அதை எதிர்த்து தினமும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல், சிறைநிரப்பு போராட்டம், வாழ்க்கையே போராட்டம். அதில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் கள்ளக்குடி போராட்டம். டால்மியாபுரம் என்கின்ற பெயரை மாற்றி கள்ளக்குடி என்று பெயர் வைக்க வேண்டும் என்று கலைஞர் நடத்திய மாபெரும் போராட்டம். தண்டவாளத்திலே தலை வைத்து கொடுக்கிறார் கலைஞர். காவல்துறை அதிகாரிகள் அந்த ரயில் இன்ஜினியர் இருக்கக்கூடிய ஓட்டுநர் இடத்துல சொல்கிறார், அந்த ரயிலை முன்னாலே ஓட்டி வாருங்கள், முன்னாலே வாருங்கள் என்று சொல்கிறார். அந்த ரயில் இன்ஜினியர் ஓட்டுநர் ரயிலை மெதுவாக நகர்த்து வருகிறார். தலைவர் கலைஞர் தலை அருகிலே தொடுவது போல் அந்த ரயில் சக்கரம் நிற்கிறது. கலைஞர் படுத்துக் கொண்டார். அஞ்சாத சிங்கம், திராவிட சிங்கம் தலைவர் கலைஞர் கைது செய்யப்படுகிறார். பாளையங்கோட்டை சிறையிலே அடைக்கப்படுகிறார். அப்பொழுதுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைவர் கலைஞரை குறித்து கடிதம் எழுதுகிறார். பாளையங்கோட்டை சிறையில் அடிபட்டு கிடக்கும் என் தம்பி கருணாநிதி ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து படு, ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் இரண்டும் சமதாக கருதக்கூடியவர் என் தம்பி கருணாநிதி என்று கலைஞரை புகழ்ந்து எழுதினார். அதுதான் மாநாடுகளில் இசை முரசு நாகராணி பாடுவார். பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் உறங்குவது யாரு, நம் தலைவர் கலைஞரை பாரு.
அதே கள்ளக்குடி போராட்டத்தை குறித்து நாகூர் ஹனிஃபா பாடியிருப்பார், கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. அதான் இன்னைக்கு ஒரு சிலர் அதை மாத்தி மாத்தி எல்லாம் பாடுறானுங்க. கலைஞர் வாழ்றார். எப்படி பெரியார் ஆரிய விமர்சனத்தால் பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அப்படி கலைஞர் இந்த மண்ணோட இந்த உலகம் இருக்கும் வரை கலைஞர் வாழ்வார். அப்படி கலைஞர் கள்ளக்குடியிலே போராட்டத்தில் கலந்து கொண்டு அண்ணாவின் இதயத்தை கவர்ந்தார். இதற்கு முன்பு புதுவையிலே ஒரு கூட்டத்தை பேசிவிட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆரிய கூட்டத்தால் கலைஞரை கொலை செய்ய வேண்டும் என்று கொலை செய்ய வேண்டும் என்று கொலை வெறியோடு கலைஞர் தாக்கப்பட்டு ரத்த வெள்ளத்திலே படுத்து கிடக்கிறார். கலைஞர் இறந்து விட்டார் என்று அந்த கூட்டம் சென்று விட்டது. பிறகு இயக்க தோழர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் கலைஞரை அழைத்து சென்று பெரியார் இடத்துல அழைத்து சென்றார். பெரியார் கலைஞரை பார்த்து பெரியாருக்கு மருந்து போட்டுவிட்டு தந்தை பெரியார் சொன்னார், கலைஞரை பார்த்து சொன்னார், தம்பி இன்றைக்கு நான் உனக்கு மருந்து போடுகிறேன், எதிர்காலத்தில் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு திராவிட இனத்திற்கு நீ மருந்து போடுவாய், ஒரு மிகப்பெரிய தலைவனாய் இந்த மண்ணில் நீ உயர்ந்து வருவாய் என்று அன்றைக்கு பெரியார் சொன்னார். பிறகு பெரியாரிடத்திலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள். பெரியாரின் கனவுகளை நிறைவேற்ற வேண்டும், உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்ற வேண்டும், அதற்கு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பு வந்தால்தான் பெரியாரின் கனவுகளை, டாக்டர் அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்ற முடியும் என்று பெரியாரிடமிருந்து பிரிந்து வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் 1947 கொட்டுமலையிலே ராபின்சன் பூங்காவில், கொட்டுமலையிலே ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்படுகிறது. பெரியார் எவ்வளவு விமர்சித்தார் திமுக, அண்ணா, கலைஞரை. பத்திரிகையாளர்லாம் வந்து தலைவர் கலைஞரிடத்திலே அண்ணாவிடத்திலே சென்றார். அண்ணா கலைஞரை போய் கேளுங்கள் கேள்வி என்று சொல்லிவிட்டார். கலைஞரிடத்தில் சொன்னார், பெரியார் இப்படியெல்லாம் உங்களை சொல்லுகிறார். கலைஞர் சிரிச்சினே சொன்னார், பெரியார் என்ன சொன்னாலும் நாங்கெல்லாம் ஏத்துக்கிறோம், ஏன்னா பெரியார் தான் எங்க தந்தை என்றார். இன்னைக்கு கூட திமுக பொதுச் செயலாளர் தான் தலைவர் பதவி காலியா இருக்குது, அந்த தலைவர் நாற்காலி என்னைக்கும் பெரியார் கண்டார். உடனே பத்திரிகையாளர்லாம் தந்தை பெரியார் இடத்துல சென்றார். என்னங்க நீங்க இந்த மாதிரி திட்டினீங்க திமுகவை, திமுக தொண்டர்களை, அண்ணாவை, கலைஞர் எல்லாம் திட்டிட்டீங்க. அவரை போய் கேட்டா பெரியார் தான் எங்க தந்தை சொல்லிட்டாரு. அப்ப பெரியார் சிரிச்சுன்னு சொன்னாராம், அந்த கடவுளையே நான் அடக்கி விட்டேன், ஆனால் கலைஞர் கருணாநிதி என்கின்ற அந்த தலைவனை மட்டும் என்னால் அடக்க முடியாது. அவர் ஒரு மிகப்பெரிய வரலாறு, ஒரு ராஜதந்திரி சாணக்கியர், அவர் ஒரு சகாப்தம் கலைஞர் என்று அன்றைக்கு பெரியார் சொன்னார். பெரியாரின் வழியில் பெரியாரின் பெருந்தொண்டராக, கலைஞரின் தம்பியாக அரசியல் பயணித்து இந்த உலக அரசியல் வரலாற்றில் எந்த தலைவனுக்கும் இல்லாத ஒரு வரலாறு, எந்த தலைவனுக்கும் இல்லாத ஒரு வரலாறு யாருக்கு என்று கேட்டால் தலைவர் கலைஞருக்கு. அரசியலிலே தோற்காத தலைவர் இல்லை. அன்னை இந்திரா காந்தி தோற்று போயிருக்கிறார். ஏன்? பெருந்தலைவர் பச்சை தமிழன் காமராஜர் தோற்று போயிருக்கிறார். நம் நிறுவனத்தை அறிஞர் அண்ணா தோற்று போயிருக்கிறார். ஆனால் தேர்தலில் தோற்காத தலைவர் முத்தமிழ் என்கிற டாக்டர் கலைஞர். குளித்தலையிலே தொடங்கி திருவாரூர் வரை நின்ற தேர்தல் எல்லா தேர்தலும் வென்று காட்டியது.
எல்லா தேர்தலிலும் வென்று காட்டிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆட்சி பொறுப்புக்கு வந்தவன் அண்ணா ஒரு 2 ஆண்டுகள் தான் முதலமைச்சராக இருந்தார். இயற்கை அவர்களுக்கு நீண்ட ஆயுள் தரவில்லை. அண்ணாவிற்கு பிறகு கழகத் தலைவராக முதலமைச்சராக பொறுப்பேற்று எத்தனை சாதனைகள், எத்தனை சாதனைகள். மேற்கு வங்கத்தில் இன்றைக்கு கூட கைரிக்ஷா இருக்கிறது. வெளிநாடுகளில் வல்லரசு நாடு ஜப்பான் போன்ற நாடுகளிலே கைரிக்ஷா இருக்கிறது, மலேசியாவில் இருக்கிறது, பிலிப்பீன்ஸில் இருக்கிறது, தாய்லாந்தில் இருக்கிறது கைரிக்ஷா. ஆனால் கைரிக்ஷா ஒழித்து எல்லோருக்கும் சைக்கிள் ரிக்ஷா இந்தியாவில் முதல் முதல் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். கண் ஒளி திட்டத்தை தந்த தலைவர் டாக்டர் கலைஞர். குடிசை வீட்டுகளை அகற்றி கான்கிரீட் வீட்டுகளை தந்த தலைவர் டாக்டர் கலைஞர். கிராமங்கள் தோறும் தார் சாலை, சிமெண்ட் சாலை அமைத்து தந்தவர் டாக்டர் கலைஞர். அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்கு வசதி, தண்ணீர் குழாய்கள், ஆழ்துளை கிணறுகள் தந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மனிதனுடைய மலத்தை மனிதனே சுமக்கக்கூடாது என்று அந்த கொடுமையை போக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு உள் ஒதுக்கீட்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வழங்கிய உலகத்தின் ஒரு தலைவர் டாக்டர் கலைஞர். டாக்டர் கலைஞர் பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு உலகத்தில் முதல் முதல் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். திருமண உதவி பணம் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். கலப்பு திருமணத்திற்கு உதவி பணம் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உதவித்தொகை வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். விவசாயிகளுக்கு இந்தியாவில் முதல் முதல் இலவச மின்சாரத்தை அறிவித்த தலைவர் டாக்டர் கலைஞர். விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்த தலைவர் டாக்டர் கலைஞர். மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தை அறிமுகம் செய்தவர் டாக்டர் கலைஞர். காவல்துறையிலே பல்வேறு சலுகைகள், அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகள் செய்தவர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு வன்னியர் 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 என்று 2 பேர் அரசியல் செய்து கொண்டிருக்கார்களே, ஜாதி பெயரை வைத்து ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கார்களே. வன்னியர் சமுதாய மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மோஸ்ட் பேக்வர்ட் கேஸ்ட், இந்த பட்டியலில் அவர்களை சேர்த்தவர் டாக்டர் கலைஞர். அவர்களுக்கு மட்டும் எம்பிசி கொடுத்து விட்டால், வன்னியர்களுக்கு மட்டும் எம்பிசி கொடுத்து விட்டால், அது யாராவது நீதிமன்றத்திற்கு சென்ற அந்த சட்டத்தை நாம் அறிவித்ததை, எம்பிசி அறிவித்ததை நீதிமன்றம் ரத்து செய்துவிடும், அதுக்கு ஒரு ஆபத்து ஏற்படக்கூடாது என்று அதோடு சேர்ந்து 108 ஜாதிகள், சின்ன சின்ன ஜாதி, ஒரு அதாவது என்ன மைனாரிட்டி பீப்புள்ஸ், ஒரு ஊரிலே 4 குடும்பம் 5 குடும்பம் மட்டும் இருக்கும், அவர்களுக்கும் எம்பிசி என்று சொல்லிவிட்டு 2 கோடிக்கும் மேலே இருக்கக்கூடிய மக்கள் வன்னியர் சமுதாயம், அவங்களோடு சேர்ந்து எம்பிசி என்று அறிவித்தார். அதனால்தான் இன்றைக்கு எம்பிசி இருக்கிறது வன்னியர்கள். இப்படி பல சமூகங்கள், பல ஜாதிகள் இடஒதுக்கீட்டு தந்தவர். நேற்று 2 நாட்களுக்கு முன்பு அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீட்டு கலைஞர் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றினார். அன்று ஜெயலலிதா சாத்தியமே இல்லை, ஏமாற்றுதார் என்று சொன்னார் ஜெயலலிதா. இன்றைக்கு கூட அந்த பத்திரிகை செய்தி சமூக வலைத்தளங்களில் உலா வருகிறது. 2 நாட்களுக்கு முன்னால் நீதிமன்றம் தீர்ப்பு தருகிறது, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீட்டு செல்லும் என்று. மறைந்தும் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அனைவருடைய இல்லத்தில். கலைஞருடைய திட்டம், கலைஞருடைய சட்டம், அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீட்டு. இன்றைக்கு இதோ பல பிரதமர்களை உருவாக்கிய தலைவர், பல பிரதமர்களை.
பல பிரதமர்களை, அன்னை Indira Gandhi, VP Singh, I K Gujral, Deve Gowda, பாஜகவை சேர்ந்த வாஜ்பாய், 2 முறை மன்மோகன் சிங் என்ற பல பிரதமர்களை உருவாக்கிய தலைவர். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்றைக்கு நீதிபதி. கலைஞரின் சாதனை, கலைஞரின் சாதனை. அந்த வழியில்தான் இன்றைக்கு தளபதி ஆட்சி செய்கிறார். பெண்களுக்காக ஆட்சி நடத்தினார். பெண்களுக்கு முதல் முதல் சொத்திலே சமப்பங்கு, மகளிர் சுய குழு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உதவி பணம், திருமணம் உதவி பணம் அறிவித்தார் கலைஞர். கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தலைவர் தளபதி இன்றைக்கு கலைஞராக ஆட்சி செய்கிறார். பெண்களுக்கு பேருந்து இலவச பயணம், குடும்ப அட்டையில் குடும்ப தலைவருக்கு மாதம் 1000, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக +2 வரை படித்திருக்கிற அரசு பள்ளியிலே படித்திருக்கிற மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கும் பொழுது மாதம் 1000 என்ற திட்டத்தை இன்றைக்கு அறிவித்து இன்றைக்கு கலைஞராக இன்றைக்கு தளபதி ஆட்சி செய்கிறார். வாலிப கலைஞராக மாண்புமிகு அண்ணா நாளை தமிழகம் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக மக்கள் பணியாற்றினார். இவைகளெல்லாம் கலைஞரின் சாதனை. அந்த தலைவன், நான் சொல்ல வேண்டும் என்றால் எவ்வளவோ பேசலாம் கலைஞர் குறித்து. அவருக்கு இருக்கிற வரலாறு யாருக்கும் கிடையாது. காவேரி மருத்துவமனையில நம்மை விட்டு கலைஞர் பிரிந்து விட்டார். உடலளவில் அவர் பிரிந்தார். எடப்பாடி பழனிசாமி இடத்திலே தளபதி தலைவர் கலைஞர் அடக்கம் செய்வதற்கு மெரினா கடற்கரையிலே அண்ணாவின் பக்கத்தில் தம்பி அடக்கம் செய்ய வேண்டும், அண்ணாவின் தம்பி தலைவர் கலைஞர் இடம் கொடுங்கள், நீங்கள் ஆட்சியாளர் என கேட்டதற்கு எடப்பாடி நோ என்று விட்டார். தலைவர் கலைஞரின் பூத உடல் ராஜாஜி ஹாலில் வைத்திருக்கிறோம், எங்கே அடக்கம் செய்வது, எங்கோ வேளச்சேரியில் எங்கோ இடம் தருகிறேன் என்று சொல்கிறார் எடப்பாடி. சரி, யார் கைவிட்டாலும் நீதி தேவதை நம்மை கைவிட மாட்டார். நீதிமன்றத்திற்கு சென்றோம். கழக வழக்கறிஞர் அண்ணன் வில்சன் வாதாடினார். 12 மணி வரை என்ன செய்வது என்று தெரியவில்லை. கலைஞர் மறைந்து விட்டார், மறைந்து விட்டார் என்கின்ற சோகம் ஒரு பக்கம், கலைஞரின் உடலை எங்கே அடக்கம் செய்வது? இறந்தது யார், நானா நீங்களா? இந்த இனத்தினுடைய தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், உலக தலைவன் இறந்திருக்கிறார், அவரை அடக்கம் செய்ய வேண்டும். 12 மணிக்கு தீர்ப்பு வருகிறது. கலைஞரின் உடலை மெரினா கடற்கரையிலே அண்ணா நினைவிடம் பக்கத்திலே அடக்கம் செய்து அங்கே நினைவிடம் கட்டலாம் என்ற தீர்ப்பு வந்தவுடன் கலைஞர் மறைந்து விட்டார் என்கின்ற அந்த சோகத்திலே, அந்த துக்கத்தில் எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார். அந்த சோகம் மகிழ்ச்சியாக மாறியது. கலைஞருக்கு மெரினாவில் இடம் என்று அவர் மறைந்தும் தொண்டர்களை கைத்தட்ட வைத்தார். உடனே ஆறாவரம் தளபதி கையெடுத்து கும்பிட்டார். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் வாழ்க, கலைஞர் வாழ்க என்று தொண்டன் மகிழ்ச்சி அடைந்தான். அவர் அடக்கம் செய்தார். இதோ மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அந்த தலைவன் கலைஞர்.
எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் கலைஞரின் புகழுக்கு மறைவே கிடையாது. அவர் புகழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும். கலைஞர் அவருடைய பேச்சுக்கள் இன்றும் சமூக வலைத்தளங்களில் என்றும் உலாவும். அவருடைய எழுத்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. திருக்குறளுக்கு அவர் எழுதிய உரை, இப்படிதான் வள்ளுவன் இருப்பான் என்று குமரிக்கடலே வள்ளுவனுக்கு வன்முட்ட சிலை. எவ்வளோ பெரிய கட்டிடங்களை எல்லாம் சுனாமி இழுத்து சென்றது, வள்ளுவனை தொட்டு முத்தமிட்டு சென்றது. இது கலைஞர் கட்டிய, கலைஞர் வைத்த சிலை அல்லவா என்று. இளங்கோவடிகளாக வாழ்ந்தார், வள்ளுவனாக வாழ்ந்தார், மகாகவி பாரதியாக வாழ்ந்தார். எல்லா மன்னர்களுக்கும் சிலை வைத்தார். அவ்வை பாட்டிக்கும் சிலை வைத்தார். அவ்வை பாட்டி ஆன்மீகவாதி, முருக பக்தர். ஆனால் ஔவையின் தமிழ், ஔவையின் தமிழ், அவ்வை என்று ஒரு வாழ்ந்தாரோ இல்லையோ, ஆனால் அவ்வை தமிழ் பாட்டி படித்திருக்கிறேன். அவ்வைக்கு மெரினா கடற்கரையிலே சிலை வைத்தார். தன்னுடைய நண்பர் சிவாஜிக்கும் சிலை வைத்தவர் தலைவர் கலைஞர். அதை ஜெயலலிதா அகற்றினார். இவ்வளவு வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு தலைவன் அதோ உறங்கிக் கொண்டிருக்கிறார் மெரினா கடலில். தலைவா, இந்த மண்ணில் மனிதன் வாழும் வரை உன் புகழ் இருக்கும். உன் நினைவு நாளில் உன்னை வணங்குகிறேன். ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ், வாழ்க தலைவர் கலைஞரின் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம் தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம். Gudiayttam kumaran.